பணத்தின் மதிப்பு. ஒரு சிறிய கிராமத்தில் ராஜு என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். ராஜுவின் தந்தை கடினமாக உழைக்கும் விவசாயி, அவரது தாய் சிறிய வீட்டை கவனித்து வந்தார். அவர்கள் பெரிதாக பணக்காரர்களாக இல்லை, ஆனால் சந்தோஷமான குடும்பம். ஒரு நாள் ராஜு தனது நண்பர்களை புது பொம்மைகளுடன் விளையாடிக் கொண்டு இருப்பதை பார்த்தான். உடனே வீட்டிற்கு ஓடிப்போய் தந்தையிடம் கூறினான், அப்பா, எனக்கும் புது பொம்மைகள் வேண்டும். அவரது தந்தை சிரித்துக்கொண்டு மெதுவாக சொன்னார், ராஜு, இப்போது புது பொம்மைகள் வாங்க பணம் போதவில்லை. பணம் மிகவும் முக்கியமானது, அதை கவனமாக பயன்படுத்த வேண்டும். ராஜுவுக்கு அது புரியவில்லை. அவன் மனதில், இது சின்ன பணம் தானே, தேவைப்பட்டால் எதற்கும் வாங்கி விடலாம் என்று நினைத்தான். அடுத்த நாள் காலை தந்தை ராஜுவிடம் ஐம்பது ரூபாய் கொடுத்து, இதோ, இது உன் பணம். இன்று விருப்பப்படி பயன்படுத்திக்கொள். ஆனால் மாலையில் என்ன கற்றுக்கொண்டாய் என்பதை எனக்கு கூற வேண்டும் என்று சொன்னார். ராஜு மிகுந்த உற்சாகத்துடன் அந்த ஐம்பது ரூபாயை எடுத்துக்கொண்டு சந்தைக்கு போனான். சந்தையில் பல விற்பனையாளர்கள் குரல் கொடுத்து பொருட்கள் விற்று கொண்டு இருந்தனர். ராஜு எதை வாங்கலாம் என்று பார்த்து கொண்டே சென்றான். அவனது கண்ணில் முதலில் இனிப்பு மிட்டாய்கள் விற்கும் ஒரு பாட்டி பட்டாள். மிட்டாய்கள் சிவப்பாக இனிமையாக பளபளத்தன. ராஜு உடனே சில மிட்டாய்களை வாங்கி உண்டான். அதன்பின் அவன் நிறமான பலூன்களை விற்று கொண்டிருந்த ஒருவரை பார்த்தான். அவன் மீதமுள்ள பணத்தை கொடுத்து நிறைய பலூன்களை வாங்கினான். ஆனால் மதியம் ஆகியவுடன் பலூன்கள் ஒன்றன் பின் ஒன்றாக உடைந்து போனது. மிட்டாய்களை அதிகம் சாப்பிட்டதால் அவரது வயிறு வலித்தது. அவன் மிகவும் சோகமாக உணர்ந்தான். மாலையில் வீட்டிற்கு திரும்பியபோது தந்தை கேட்டார், ராஜு, உன் பணத்தை எதற்கெல்லாம் பயன்படுத்தினாய்? ராஜு தலையை குனிந்தபடியே, மிட்டாய்களுக்கும் பலூன்களுக்கும் எல்லா பணமும் செலவிட்டுவிட்டேன். ஆனால் மிட்டாய்கள் இல்லை, பலூன்களும் உடைந்து போயிற்று. இப்போது என்னிடம் எதுவும் இல்லை என்றான். அதற்கு அவரது தந்தை சிரித்துக்கொண்டு, ராஜு, இதனால்தான் பணம் விலைமதிப்புள்ளதென்று சொல்கிறேன். இது உனக்கு தேவைப்படும் விஷயங்களை கொடுக்கிறது, ஆனால் அதை சரியாக பயன்படுத்த வேண்டும். இன்று நீ உன் பணத்தை சிறிது நேரத்திற்கு மட்டும் மகிழ்ச்சியை கொடுத்த பொருட்களுக்கு செலவழித்தாய் என்றார்.
அடுத்த நாள் ராஜுவுக்கு தந்தை மீண்டும் ஐம்பது ரூபாய் கொடுத்தார். இன்றும் முயற்சி செய்யவும், ஆனால் டிஸ்மல் கவனமாக யோசித்து செலவழி என்று கூறினார். அந்த நாள் ராஜு சந்தைக்கு போனபோது எந்த பொருட்களையும் வாங்க அவசரப்படவில்லை. அவன் அமைதியாக பார்த்து கொண்டே நடந்தான். அப்போது ஒரு கடையில் நோட்டு புத்தகமும் பென்சிலும் விற்கும் ஒரு வியாபாரி கண்ணில் பட்டார். ராஜுவுக்கு எழுதுவதும் வரைதலும் மிகவும் பிடிக்கும். இதோ என்னை மகிழ்ச்சியாக வைத்திருக்க கூடிய நல்ல பொருள் என்று நினைத்தான். அவன் ஐம்பது ரூபாயை அந்த புத்தகம் மற்றும் பென்சில் வாங்க பயன்படுத்தினான். அந்த மாலை ராஜு வீட்டில் புத்தகத்தில் வரைதல் செய்தும் கதைகள் எழுதியும் மகிழ்ச்சியாக இருந்தான். அவன் தந்தையிடம் தனது வரைபடங்களையும் கதைகளையும் காட்ட, தந்தை பெருமையுடன் அவனை கட்டித்தழுவி, ராஜு, இன்று நீ உன் பணத்தை மிகவும் புத்திசாலித்தனமாக பயன்படுத்தினாய். இது உனக்கு காலம் காலமாக மகிழ்ச்சியை கொடுக்கும் என்றார். அந்த நாளில் இருந்து ராஜு பணத்தின் உண்மையான மதிப்பை புரிந்து கொண்டான். அவன் பணத்தை வீணாக செலவழிக்காமல் அதை தேவையான, மனதிற்கு மகிழ்ச்சி தரும் விஷயங்களுக்கு மட்டுமே பயன்படுத்த ஆரம்பித்தான். ஆண்டுகள் கடந்தவுடன் ராஜு அறிவாளியான, பொறுப்புள்ள இளைஞனாக வளர்ந்தான். அவனது தந்தையின் வார்த்தைகளை என்றும் மனதில் வைத்துக் கொண்டான். பணத்திற்கு மதிப்பு உண்டு. அதை சரியாக பயன்படுத்தினால் வாழ்க்கை வளமாகும்.